நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது சுழற்சியானது தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிந்தது தான். அதனால் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் ஏற்கனவே மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. அது தொடர்பான ஒரு காணொலியை கூட நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். இன்று சில மணி நேரங்களுக்கு முன்பாக அம்பாறை மாவட்டத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை தொடர்பான ஒரு காணொலியை அங்கே இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் எனக்கு வாட்ஸ்அப்பில் பகிர்ந்திருந்தார். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் செய்திருந்தேன். ஸோ அதன் வாயிலாகவே உங்களால் தெள்ள தெளிவாக தெரிந்து கொண்டிருக்க முடியும், இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது என்பதை. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையின் கிழக்கு கடலோர பகுதிகள் உட்பட இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது தீவிரமடைய இருக்கிறது. இதற்கு பிறகு வரக்கூடிய சுற்றுகளிலும் இலங்கையானது நிச்சயம் கனமழை பொழிவை பெற இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இது தொடர்பாக நான் தொடர்ச்சியாக பகிர்ந்து வருகிறேன். இந்த ஆண்டின் தொடக்கம் முதலே ஒவ்வொரு காணொலியிலையும் நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்பது, இன்னும் சொல்லப்போனால் கடந்த ஆண்டினுடைய இறுதியிலே நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். இலங்கையில் ஜனவரி 2025ஆம் ஆண்டில் கனமழை பதிவாகும் அப்படிங்கிறது. அதற்கான அனைத்து அமைப்புகளும் தான் அடுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் உருவாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது தற்பொழுதைய சுழற்சியானது இலங்கையை நெருங்கும் பொழுது தமிழக பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. மேடன் ஜூலியன் அலைவு அப்படின்னா அது ஒரு கடல்சார் அலைவு. ஏன்னா அது தொடர்பாக கூட சில பேர் கருத்துரை பகுதியில் சில கருத்துக்களை முன்வைத்திருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. மேடன் சூரியன் கிடையாது, மேடன் ஜூலியன் அலைவு. இதை நம்ம MJO அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். MJOனா என்ன, அதனுடைய தாக்கத்தினால ஏன் மழை அதிகரிக்குது அப்படிங்கிற தொடர்பான விளக்கங்களை அடங்கிய காணொளிகளை நான் நமது அறிவுபசி சேனலில் 3-4 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பகிர்ந்திருக்கிறேன். நீங்கள் போய் நமது அறிவுபசி சேனலை ஒரு முறை பாருங்கள். அங்கே நிறைய வானிலை தொடர்பான கூறுகளுக்கான விளக்கங்கள் என்பது இருக்கிறது. சரி, அதற்குள்ளாக நம்ம போக வேணாம். அப்புறம் மறுபடியும் விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த மாதிரியான ஒரு கடல்சார் அலைவு சாதகமாக இருக்கக்கூடிய தருணத்தில் அதிக மழை மேகங்கள் ஃபார்மேஷன் என்பது இருக்கும் நம்முடைய வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில். நம்முடைய கடலோர பகுதிகள் உட்பட தமிழக உட்பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. 11 அல்லது 12ஆம் தேதி வாக்கில் மழையானது பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். 12ஆம் தேதி வாக்கில் நம்ம நிச்சயமாக உட்பகுதிகளில் கூட மழையை எதிர்பார்க்கலாம். தென் உள் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. அதே போல் வட உள் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான அமைப்புகள் என்பது இருக்கிறது. சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக நான் ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேர காணொலியில் பல விளக்கங்களை உங்களுக்கு வழங்கி கொண்டு தான் இருக்கேன். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நான் வழங்க இருக்கிறேன். நாளைக்கு என்னால் பிற்பகல் நேர காணொலியை பகிர முடியுமா பகிர முடியாதான்னு தெரியல. ஏன்னா நாளைக்கு நான் சென்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறேன்.
12:55 மணிக்கு பஸ் இருக்குது காரைக்காலிலேருந்து. ஸோ அந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். அதனால் பிற்பகல் நேர காணொலியை பதிவு பண்ணுறது கஷ்டம்தான். நான் சென்னைக்கு போன பிறகு இரவு நேர காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது, நிச்சயமாக மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பொங்கல் வாக்கில் மழை பதிவாகுவது என்பது சில பேருக்கு ஹார்வெஸ்டிங் டைமில் பதிவாகிறதுனால வருத்தமும் கூட இருக்கும். பட் ஆனால் என்ன, இயற்கையினுடைய போக்குங்கிறது அதுதான், இயற்கையினுடைய வழி என்பது வந்து அதுதான். ஸோ அதை பின்தொடர்ந்து அதிலிருந்து குறைந்தபட்சம் எப்படி நம்மை தற்காத்துக் கொள்வது என்பதில் தான் நம்ம கவனம் செலுத்தணும். அதனால தான் நம்ம சுழற்சியினுடைய நகர்வுகளை தொடர்ந்து பகிர்ந்து வருகிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் கண்டிப்பாக பகிரதான் போகிறோம். இப்போ இந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை நான் பகிர்ந்து கொண்டிருப்பதற்கான நோக்கமே, பிற்பகல் நேர காணொலியில் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு விளக்கங்கள் வழங்க தான். முதலாவதாக சுபாஷ் 25 நிமிடங்களுக்கு முன்பாக இந்த கருத்தை அவர் கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கிறார். இரவு வணக்கம் சகோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நண்பரான சுபாஷ் வந்து நமக்கு இரவு வணக்கத்தை சொல்லியிருக்காரு. நாகப்பட்டினம் பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அதையும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். விக்டர் ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை இருக்கா? இருக்குது. சாரல், தூறல், லேசான மழை. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா விட்டு விட்டு கொஞ்சம் வலுவான மழையானது பதிவாகும். இதற்கெல்லாம் எப்போ வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா 12 அல்லது 13ஆம் தேதிகளின் வாக்கில் வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, சர்க்குலேஷன் எப்படி நகருதோ அதை பொறுத்து தான் மழை வாய்ப்புகளாக இருக்கும். இப்போதைக்கு நம்ம மழை இருக்குது அப்படிங்கிற மாதிரியே கணக்கில் வந்து எடுத்துக்கலாம். பட் ரொம்ப பெரிய அளவில் ஒரு மேசிவான ரெயின்ஃபால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. பட் சில இடங்களில் அங்குமிங்குமாக தான் அந்த மழையானது வந்து பதிவாகும். உட்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பரவலாக இருப்பதற்கான அமைப்பு என்பது குறைவு தான். மணிகண்டன் அப்படிங்கிற நண்பர் வந்து, சார் வணக்கம், பொங்கலுக்கு பாதிக்கும் மழை இருக்குமா சார், ஈரோடு வடக்கு அந்தியூர் வடக்கு பகுதிக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ பர்கூர் ஒரு மலைப்பங்கான இடம். அதற்கு அப்படியே கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம உற்று நோக்கினோம்னாக்கா சில நேரங்களில் சில இடங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். பட் பொதுவாக நான் சொல்கிறது என்னன்னாக்கா வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து வட தமிழகத்திற்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. சுழற்சி வந்து நேரடியாக உள்ளே வந்து என்ட்ராகி நகர போகிறது கிடையாது. சுழற்சி வந்து இலங்கைக்கு அருகில் தான் இருக்க போகுது, இலங்கைக்கு தெற்கில் போக போகுது, அல்லது தெற்கு இலங்கைக்குள்ளாக அது ஊடுருவினால் கூட அதன் பிறகு அது வந்து குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளுக்கு தான் வரும். குமரி கடலுக்கு கூட இல்லை, குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை வந்தடைந்து அதன் பின்னர் அது வந்து மாலத்தீவுகள் கடல் பகுதிகளை நோக்கி நகரும். அப்போ சுழற்சி எங்கேயோ இருக்குது. நமக்கு எதனால் மழை கிடைக்குதுனாக்கா கிழக்கு திசை காற்றினால் தான் மழையானது கிடைக்கிறது. அந்த கிழக்கு திசை காற்றினால் கிடைக்கக்கூடிய மழையும் எதனால் பெட்டராக கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்னாக்கா மேடன் ஜூலியன் அலைவு இந்த காலகட்டத்தில் நமக்கு சாதகமாக வரக்கூடிய நிலை இருப்பதன் காரணமாக தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கவலைப்படாதீங்க. பட் நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு பாசிட்டிவாக நீங்கள் வந்து திங்க் பண்ணுங்கள். But there is a possibility of rain, சாரல் தூரல் லேசான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். கிரீஷாந்தன் அப்படிங்கிற நம்பர் வந்து அம்பாறை விட்டு விட்டு மழை அண்ணா அப்படிங்கிறத 3 மணி நேரத்திற்கு முன்பாக நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ அம்பாறை மாவட்டத்தில் அம்பாறை பகுதியில் மழையானது விட்டு விட்டு பதிவாக தொடங்கிவிட்டது. ஏன்னா நண்பர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், என்ன இவர் சொல்லிகிட்டே இருக்காரு, சுழற்சி இருக்குங்கிறாரே, எந்த தகவலும் வரலையேன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 2 நாட்களாகவே இலங்கையின் கிழக்கு பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டிருப்பதாக தான் அந்த நண்பர்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அவ்வப்பொழுது நமக்கு கருத்துரை பகுதிகளில் சில விளக்கங்களை வழங்கி கொண்டு இருக்கிறாங்க. அதாவது அவர்கள் தகவலை வந்து பகிர்றாங்க. அது நமக்கு வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இப்பயும் அம்பாறையில் விட்டு விட்டு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஒரு 3 மணி நேரத்திற்கு முன்பாக அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். அப்போ 9ஆம் தேதி மழையானது பதிவானுச்சுனாக்கா சுழற்சி மென்மேலும் நகர நகர அந்த இடங்களில் மழை தீவிரமடையும் தானே. இலங்கையை நோக்கி மேலும் சுழற்சி நகரும் பொழுது தமிழகத்திலும் மழையானது பதிவாகும். இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் நிலை கொள்ளும் பொழுது தென்கிழக்கு கடலோர பகுதிகள் நிச்சயமாக கனத்த மழை பொழிவை பெறுவதற்கான அனைத்து அமைப்புகளும் இருக்குது. அம்பாறை மாவட்டத்தை தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அம்பாறை, மட்டக்களப்பு ரெண்டுத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவை தவிர்த்து முல்லைத்தீவு, திருகோணமலை என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். யாழ்ப்பாணத்திலும் மழைக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது, அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. அதன் பிறகு தென் தமிழகத்திலும் சில இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில், நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட, தென்காசி மாவட்டத்தில் கூட சில நேரங்களில் வலுவான மழை பதிவாகலாம். விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. அதன் பிறகு சஞ்சீவி முருகன் 8677 அப்படிங்கிற அந்த ஐடியிலேருந்து, வணக்கம் சகோ, வருகின்ற 11, 12 தேதிகளில் மழை வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நான் வட உள் மாவட்டத்தில் வசிப்பவர். என்னோட காலகட்டத்தில் இது போன்ற பொங்கல் ஒட்டிய நாட்களில் மழை பெய்ததாக கேள்விப்பட்டதில்லை. It is பாசிபிளா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது தானே, கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் வரும்போது தான் சுழற்சி வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்கும். இது வந்து இலங்கைக்கு அருகில் வருதுங்கிறதுனால தான் நம்ம வடகடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். சாரல் தூரல் லேசான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். அது பதிவாகாமல் போனால் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஏன்னா சுழற்சி அப்படி ஒரு டெஸ்ட் கொடுக்கக்கூடிய சுழற்சி தான் அது. இது ஒரு அகண்ட தன்மை கொண்ட சுழற்சியாக இருக்குங்கிறதுனால இப்போ ஐஎம்டிக்கு அவங்களுக்கு ஒரு வெதர் மாடல் இருக்குது. அந்த வெதர் மாடலில் ப்ரெடிக்ட் பண்ணி இந்த பகுதிகளெல்லாம் மழை பதிவாகலாங்கிற மாதிரி அந்த மிஷின் வந்து காட்டுது. அந்த மிஷினை வச்சு தான் அவங்க எச்சரிக்கையை வந்து கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா அந்த மிஷினை ஏன் காட்டுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து டீகோட் பண்ண முயற்சி பண்ணுறோம். ஒருவேளை இது இப்படி மாறலாம் அப்படிங்கிற மாதிரியாக நமக்கு ஒரு கருத்து இருந்ததுன்னா அதையும் நம்ம வந்து முன்வைக்கிறோம். ஸோ மிஷினை பார்த்து நம்ம வந்து சொல்கிறதும் மிஷினில் இருக்கக்கூடிய அந்த எரர் என்னென்னா, இதில் ஏதாவது மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத ஓரளவுக்கு கால்குலேட் பண்ண முயற்சி பண்ணுறோன்னு சொல்லலாம். ஸோ அந்த முயற்சி தான் நம்மளுடைய கணிப்பாக இருக்கிறது. ஸோ 12ஆம் தேதி வாக்கில் வட உள் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு கொஞ்சம் வலுவான மழை கூட பதிவாகலாம். அதுவும் பார்த்திங்கனாக்கா சில நிமிட மழையாக தான் இருக்கும். சில நிமிட மழை பதிவாகும், அதன் பிறகு விட்டுவிடும். அதன் பிறகு ஒரு கேப்பு கொடுத்து மீண்டும் மழையானது பதிவாகும். நீங்கள் ரொம்ப பயப்படுற அளவுக்கு மழை வந்து பதிவாக வாய்ப்புகள் குறைவு வட தமிழகத்தில் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயமாக இருக்கிறது. அதன் பிறகு பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து லைட் ஷவர் இந்த மார்னிங் எண்ணூர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வரைக்கும் ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத அவர் வந்து தெரியப்படுத்தியிருந்தார். இப்போ லைட் ஷவர் இந்த மார்னிங்கிறத அவர் தெரியப்படுத்தியிருக்கிறார். 4 மணி நேரத்திற்கு முன்பாக அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ 9ஆம் தேதி அன்று தூறல் மழை எண்ணூர் பகுதிகளில் ஏர்லி மார்னிங்கில் பதிவாகி இருக்க போல், அதான் மார்னிங்கில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஏர்லி மார்னிங் ஆர் அதை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரத்தில். ஸோ அந்த தகவல் வந்து நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல் தான். அதன் பிறகு மணி SYIP, maiden சூரியன் என்றால் என்ன, அதனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு எப்படி மழை கிடைக்கும், அதை பற்றி கூறவும். அதுதான் ப்ரோ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த காணொலியில் நான் வந்து விளக்கங்கள் வழங்கியிருக்கேன். அது மேடன் ஜூலியன் அலைவுன்னு சொல்லுவோம். அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு கடல்சார் அலைவு. அதை நம்ம சேட்டலைட்டை வச்சு தான் முதல்ல கணிப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாலாம் இருக்கும்னுலாம் சொல்ல முடியாது. பட் நமக்கே தெரிஞ்சிடும் இங்கே வந்து மேடன் ஜூலியன் அலைவு வரப்போகுதுனாக்கா ஓரளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். மேடன் ஜூலியன் அலைவு பற்றிய விரிவான விளக்கங்கள், அதாவது அதை எப்படி வந்து ட்ராக் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன, அது என்ன மாதிரியான தாக்கங்களை இங்கே ஏற்படுத்தும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அப்படிங்கிறதெல்லாம் நான் விரிவாகவே நமது அறிவுபசி சேனலில் ஒரு காணொலியாக பகிர்ந்திருக்கிறேன். இந்த காணொலியில் நான் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன்னா இந்த காணொலியின் நேரம் தான் அதிகரித்து கொண்டு செல்லும். நீங்கள் அறிவுபசி சேனலுக்கு போய் எதுக்கு அந்த காணொலியை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் மிரட்டு நிலையில் இன்றும் மப்பும் மந்தாரமாக இருந்தது என்று மழை முன்னும் கெடுத்து பின்னும் கெடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. மணி SY8P அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மிரட்டு நிலையில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். நம்ம பிற பகுதிகளை கூட நம்ம வந்து சொல்லலாம். இப்போ வட தமிழகத்தில் திடீர்னு மழை பதிவாகுது, வட உள் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் வரும்பொழுதுங்கிறது வந்து அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. பட் அப்போ கூட ரொம்ப பெரிய அளவுலலாம் அங்கே மழை பதிவாகாதுங்கிற மாதிரி தான் நம்ம இப்பயும் சொல்கிறோம். சில இடங்களில் ஓரளவிற்கு நல்ல மழை வந்து பதிவாகலாம் வட தமிழகத்தில். பட் எல்லா இடங்களிலையும் பெரிய அளவில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்க போகிறது கிடையாது. பட் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகள் நம்ம எதிர்பார்த்திருந்தது. அதுலேயும் புதுக்கோட்டை மாவட்டத்தை நம்ம ஒவ்வொரு நாளுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். நீங்களும் கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ சுழற்சி வர்றதுனால மழை வாய்ப்புகள் என்பது மிரட்டு நிலைக்கு வந்து இருக்குது.
அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதன் பிறகு சங்கர் கோகுல்நாத் அப்படிங்கிற நண்பர் வந்து, சார் தூத்துக்குடிக்கு பாதிப்பு மழை இருக்குமா, எப்படிப்பட்ட மழையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கணேஷ் சம்பத் அப்படிங்கிறவர் அதற்கு பதில் வழங்கியிருக்காரு. மழை ஃபஸ்ட்டு வருதான்னு பார்ப்போம் அண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறாரு. மழை வரும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குன்னு கூட சொல்லலாம். பட் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி வந்து மிஸ் ஆகிட்டு, அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில் அந்த ஊத்து மாதிரியான பகுதியெலாம் இருக்குது இல்லையா, அந்த ஹில் ஸ்டேஷன்ஸ், அங்கெல்லாம் கூட பெட்டரான ரெயின்ஃபால் கிடச்சிது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மழையானது பதிவாக இருந்தது. விருதுநகர் மாவட்டத்தில் பதிவாக இருந்தது. தென்காசி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருந்தது. பட் தூத்துக்குடி மாவட்டத்தில் பதிவாகலை. அது வருத்தத்துக்குரிய விஷயமாக தான் அந்த நேரத்துலையும் எனக்கு வந்து பட்டது. ஏன்னா தூத்துக்குடி இந்த காலகட்டத்தில் பலன் அடையணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் வந்து தென்மேற்கு பருவமழையிலையும் பெனிஃபிட் அடையும், வடகிழக்கு பருவமழையிலையும் பெனிஃபிட் அடையும். அண்ட் இந்த மாதிரி வின்டர் சீசனல் ரெயின்ஃபால், அதாவது வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்ததாக சொல்லப்பட்டாலும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நகர்ந்து போகும்போதெல்லாம் மழை வாய்ப்புகளை பெறும். பட் பார்க்கலாம், தூத்துக்குடிக்கு மழை வாய்ப்பு இருக்குது, தூத்துக்குடிக்கு மழை வாய்ப்பு இல்லைன்னா கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. பட் சில இடங்களில் வலுவான மழைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் தெளிவாக விளக்குறேன். விநாயகர் மூர்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து, என் அன்பு நண்பர் இம்மானுவேல் அவர்களுக்கு வணக்கம். வரும் நாட்களில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் மழை வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது நண்பரே? உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நன்றி, வணக்கம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்க. நாங்களும் எங்களால் இயன்ற வரையில் உண்மையான தகவல்களை கொஞ்சம் விரைவாகவே மாதிரிகளை பார்த்து அப்படியே சொல்லாமல் அந்த மாதிரிகள் எந்த மாதிரிலாம் டெஸ்ட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் முன்கூட்டியே யூகித்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெடிக்ஷன் பண்ண முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். வருங்காலங்களிலும் இதை நாங்கள் இன்னும் மெருகேற்றிக் கொள்வோம். நாங்கங்கிறது நான் தான், நான் இன்னுமுமே என்னை வந்து மேம்படுத்திக் கொள்வேன், மெருகேற்றிக் கொள்வேன் அப்படிங்கிற மாதிரி நானே எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துக்கிறேன். சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். 12ஆம் தேதி வாக்கில் அல்லது 13ஆம் தேதி வாக்கில் மழையானது பதிவாகலாம். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் அடுத்த சுழற்சி ஒருவேளை இலங்கைக்கு பலன் கொடுத்து மீண்டும் சுழற்சி குமரிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளை அடைய முற்பட்டால் அந்த காலகட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இந்த மழையானது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ரொம்ப கனத்த மழையெல்லாம் பதிவாகுவதற்கான அமைப்பு என்பது குறைவு தான். பட் அந்த ஹில் ஸ்டேஷன் இருக்குது இல்லையா, இப்போ உதாரணத்துக்கு மேகமலை இருக்குன்னா மேகமலை பகுதிகளில் ஓரளவுக்கு மழை பதிவாகும். மேகமலையை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் கிழக்கு பகுதிகளெல்லாம் மழையானது பதிவாகும். முதல்ல மேகமலையில் ஒரு ரெயின் காஜ் ஸ்டேஷனாவது வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயமாக இருக்கிறது. அதை யாராவது அங்கே பகுதிகளில் இருக்கிறவங்க, மேகமலையை ஒட்டி இருக்கிறவங்க யாராவது கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னாக்கா மேகமலையில் தயவு செஞ்சு யாராவது போய் மழை மணி வைக்க சொல்லி யாருக்காவது அறிவுறுத்தலை கொடுங்க. சித்திரவேல் சந்திரசேகரம் அப்படிங்கிற நண்பர் வந்து இலங்கை மட்டக்களப்பு விட்டு விட்டு மழை அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்தியிருக்காரு 4 மணி நேரத்திற்கு முன்பாக. ஸோ இலங்கையில் மட்டக்களப்பு பகுதிகளிலும் மழையானது பதிவாகி வருகிறது, விட்டு விட்டு அம்பாறையிலும் விட்டு விட்டு மழையானது பதிவாகி வருகிறது. இப்போ இந்த விட்டு விட்டு பதிவாகக்கூடிய மழை ஒரு கட்டத்தில் தொடர் மழையாக மாறும். சுழற்சி மேலும் நெருங்கும் பொழுது அங்கே தொடர் மழை பதிவாக தொடங்கிவிட்டால் அடுத்தது நமக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் வந்து ஒரு முன்கூட்டிய ஒரு அறிகுறி மாதிரி. இப்போ இலங்கையில் மழை தீவிரமடைய தொடங்குனுச்சுன்னா தமிழகத்திற்கு அடுத்து மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணுவோம். அது இப்போ நம்ம எந்தெந்த பகுதிகள் அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். அதன் பிறகு பாண்டி C 2186 நெல்லை மாவட்டம் கலாக்காடு பகுதி மழை வாய்ப்பு எப்படி இருக்கும்? மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும், நிச்சயமாக மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். நம்ம வந்து ரொம்ப பெரிய பெரிய அளவுக்குலாம் எதிர்பார்த்து காத்திருக்க தேவை கிடையாது. மழை பதிவாகும். இது வந்து டிசம்பர் மாதத்துலேயோ நவம்பர் மாதத்துலேயோ பதிவாகக்கூடிய மழை கிடையாது. ஜனவரி மாதத்தில் லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன்ஸ் மூவ் ஆகிறதுனால கிடைக்கக்கூடிய மழை. ஆனால் இப்போ கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் இலங்கைக்கு நெருக்கம் வரையில் அது வர்றதுனால மழையானது கிடைக்கிறது. கடல்சார் அலைவுகளும் சாதகமாக இருக்கிறது. ஸோ எப்படி இருந்தாலும் நெல்லை மாவட்டத்தினுடைய மழை வாய்ப்புகளை நம்மளால் தடுக்க முடியாது. எந்த அளவுக்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். பட் கணிசமான அளவு மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. Arun D 2020 Aranthangi rain chance இருக்கா, பொங்கல் டைம் வேறு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதான் சொல்லிட்டேனே ப்ரோ, புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஸோ அறந்தாங்கிக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சரவணன் சரவணன் திண்டுக்கல் வடகிழக்கு 12 மழை வருமா ப்ரோ? 12னாக்கா 12ஆம் தேதி அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரா? ஸோ இப்படி தான் இருக்குது. சில கேள்விகளை நான் கொஞ்சம் யோசித்து தான் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ 12ஆம் தேதி மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். பட் வந்து சாரல் தூறல் அந்த மாதிரி தான் இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்துடைய சில இடங்களில் மழையானது வந்து பதிவாகும். ரொம்ப பெரிய அளவில் அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளை நீங்கள் வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. அதுக்கப்புறம் கபின காஞ்சி அப்படிங்கிறவங்க வந்து தூத்துக்குடி வடமேற்கு பகுதி நிலவரம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடமேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் சாரல் தூறல் லேசான மழை, ஒரு சில இடங்களில் விட்டு விட்டு கொஞ்சம் வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப. ஸோ கண்டிப்பாக அடுத்த சுற்றுல, அதாவது வருகின்ற சுற்று தான் நம்ம 11 அல்லது 12ஆம் தேதி தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம் இல்லையா? அந்த நேரத்திலேயே மழை பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அடுத்தடுத்த சுற்றுகளிலும் மழை பெறுவதற்கான அமைப்புகள் கூட இருக்கும். பட் ரொம்ப பாதிக்கும் அளவிற்கான மழையாக அது இருப்பதற்கான அமைப்பு வந்து குறைவு தான். GFS மாதிரி அப்படி காட்டி கொண்டு இருக்குது போல். அதனால தான் நிறைய பேர் வந்து நிறைய காணொலிகளை பார்த்துருப்பீங்க.
இப்போ GFS model வந்து நாளைக்கே வந்து ட்விஸ்ட்டு கொடுத்துரும், வேறு மாதிரி காட்ட ஆரம்பிச்சிரும் தான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இத்தனை கேள்விகளை தான் நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கிறீங்க. உங்கள் அனைவரின் கேள்விகளுக்கும் நான் விளக்கங்கள் வழங்கியிருக்கிறேன். அந்த விளக்கங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த காணொலியில் நீங்கள் வந்து பகிருங்க. ஏன்னா பிற்பகல் நேர காணொலியை பதிவு பண்ணுறதுல தான் சிரமம் இருக்குதே. அதனால் எப்படியும் இந்த காணொலிகளுக்கான விளக்கங்களை தான் நாளைக்கு நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் வழங்குவேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.